அந்த சிவிகையில இருந்தவங்க குதிரைகள் அதிவேகமா வர சத்தத்தை கேட்டு, நான் கேள்விப்பட்டது விபரீதமா அல்லவா இருக்கு. அவரோட கண்கள் மட்டும் ஆயனருக்கு பின்னால இருந்த சிவகாமி மீது நின்னுச்சு. குதிரைகள் புறப்படுறதுக்கு முன்னாடி மின்னல் மின்னற நேரத்துல மத யானை மேல ஒரு இளம் பிள்ளை வேலை எரிஞ்சதையும் யானை திரும்பி அவனை துரத்திட்டு போனதையும் சிவிகையிலிருந்த பெரியவரும் இளம் பெண்ணும் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த வாலிபனோட தீரமும் துணிச்சலும் அவங்களுக்கு பெரும் வியப்பத்தான் உண்டு பண்ணுச்சு. அந்த பிள்ளைக்கு அபாயம் எதுவும் நேராம இருக்கணுமே அப்படின்னு அவங்களோட உள்ளங்கள் துடிச்சுது. அவனுக்கு என்ன நேர்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கிற ஆவல்னால சிவிகைக்குள்ளிருந்து பரபரப்பா அவங்க வெளியே வந்தாங்க. அந்த சமயம் அந்த விசாலமான வீதி ஜனசூனியமா காணப்பட்டுச்சு. ஒரு ஈ காக்கா கூட அங்க கிடையாது. பல்லக்கிலிருந்து இறங்கின பெரியவர் அந்த இளம் பெண்ணோட முதுகுல கையை வச்சு அணைச்சிட்டு அன்பான குரல்ல, பயமா இருக்குதா சிவகாமி அப்படின்னு கேட்டாரு. இல்லவே இல்லப்பா, பயம் இல்லைன்னு சிவகாமி பதில் சொன்னான். இதிலிருந்து அந்த சிவிகையில இருந்தவங்க ஆயன சிற்பியாரும் அவருடைய மகளான சிவகாமியும் தானே நம்மளுக்கு தெரிய வருது. சிவகாமி அவங்க அப்பா கிட்ட கேட்டா, நல்ல சமயத்துல அந்த வாலிபன் மட்டும் வந்து யானையை திருப்பி இருக்கலன்னா நம்மளுடைய கதி என்னவாயிருக்கும்னு. என்னவாயிருக்கோ, பல்லக்கு சுக்கு நூறாயிருக்குன்னு அவங்க அப்பா பதில் சொன்னாரு. ஐயோ அப்படின்னா அந்த இளம்பெண். அதுக்காகத்தான் சிவிகையை கீழே வச்சுட்டு சிவிகை தூக்கிகளை ஓட்டம் எடுக்க சொன்னேன். நம்மளும் பக்கத்து வீட்டுக்குள்ள ஓடி தப்பி இருக்கலாம். ஆனாலும் வந்த அபாயம் பெருசுதான்னு பெரியவர் சொன்னாரு. நாலா பக்கமும் சிதறி ஓடின ஜனங்கள் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் ஒவ்வொருத்தரா திரும்பி வர ஆரம்பிச்சாங்க. வந்தவங்க எல்லாரும் அங்க நடந்ததையெல்லாம் பத்தி ஏக காலத்துல பேச ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிசப்தம் குடிகொண்டிருந்த இடத்துல இப்ப கலகலன்னு பேச்சொலி எழுந்துச்சு. ஆஹா, ஆயனரும் அவருடைய மகளும் இல்லையா, நல்ல வேலையா போச்சு, கடவுள் தான் காப்பாத்தினாருன்னு ஜனங்கள் பலவாறா பேசிட்டு நின்னாங்க. கடவுள் காப்பாத்தினாருனாலும் அந்த வீரவாலிபனோட உருவத்துல வந்து இல்லையா காப்பாத்தினாரு? அந்த பிள்ளை யாரா இருக்கும்? அவனோட கதி என்னவாச்சோ? இதை பத்தி தான் ஆயனரும் அவருடைய மகளும் எண்ணமிட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இளம் பிள்ளைய பத்தி அவங்களுக்கு தகவல் சொல்லக்கூடியவங்க அங்க யாருமே இல்லை. யானை கடைசியா நின்ன இடத்துக்கு பக்கத்துல ஆயனர் போனாரு. அங்க யானையோட காலில் மிதிப்பட்டு முறிஞ்சு கிடந்த வேலை கையில எடுத்துட்டாரு. இன்னும் கொஞ்சம் தூரத்துல அவிழ்ந்து கிடந்த மூட்டைய அவர் கட்டி எடுத்துட்டு திரும்பி சிவிகைக்கு பக்கத்துல வந்தாரு. சிவகாமி அந்த முறிஞ்ச வேலை வாங்கி வியப்பா பார்த்தா.
ஆயனரப்ப, சிவகாமி, இங்க வீணா நின்றுட்டு இருக்கிறதுல எந்த பயனும் இல்லை. எல்லா விவரங்களும் நாளைக்கு தானா தெரிஞ்சிட போகுது, வா போலாம் அப்படின்னு சொன்னாரு. தந்தையும் மகளுமா சிவிகைக்குள்ள ஏற உத்தேசித்த அந்த சமயத்துல கொஞ்ச தூரத்துல குதிரைகள் அதிவேகமா வர சத்தத்தை கேட்டு ரெண்டு பேரும் தயங்கி நின்னாங்க. நிலா வெளிச்சத்துல முன்னாடி ரெண்டு வெண் புரவிகள் பாய்ந்து வருவதும் பின்னாடி அஞ்சாறு குதிரைகள் தொடர்ந்து வருவதும் தெரிஞ்சுது. முன்னால வந்த குதிரைகள்ல ரெண்டு கம்பீர புருஷர்கள் ஏறி வந்தாங்க. அவங்கள தொடர்ந்து குதிரைகள் மேல வேல் பிடிச்ச வீரர்கள் காணப்பட்டாங்க. குதிரைகள் சிவிகைக்கு பக்கத்துல வந்து நின்னதும் ஜனங்கள் பயபக்தியா கொஞ்சம் விலகிட்டாங்க. மகேந்திர மகாபல்லவர் வாழ்க, திரிபுவன சக்கரவர்த்தி வாழ்க, குணபுர மகாராஜா வாழ்க, குமார சக்கரவர்த்தி மாமல்லர் வாழ்க! இந்த கோஷங்கள் நாலா பக்கமும் எழுந்துச்சு. வெண்புறவிகள்ல முன்னால வந்தவங்க மகேந்திர சக்கரவர்த்தியும் அவரோட ஏக புதல்வரான நரசிம்ம பல்லவருந்தா அப்படிங்கிறத ஆயனரும் சிவகாமியும் உணர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு பெரிதும் வியப்பு உண்டாச்சு. சிவகாமி ஆயனருக்கு பின்னால ஒதுங்கி நாணத்தோட நின்னான். அவளோட விசாலமான கரிய கண்கள் மகேந்திர சக்கரவர்த்திக்கு பின்னால குதிரை மேல வீற்றிருந்த குமார சக்கரவர்த்தியையே நோக்குச்சு. மகேந்திர சக்கரவர்த்தி ஆயனரை பார்த்து, ஆயனரே, என்ன இது? நான் கேள்விப்பட்டது விபரீதமா அல்லவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே குதிரை மேலிருந்து இறங்குனாரு. ஏகாம்பரர் அருளால அபாயம் ஒன்றும் நேரல பிரபுன்னு ஆயனர் பதில் சொன்னாரு. சிவகாமி ரொம்பவும் பயந்து போயிட்டாளான்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. சிவகாமி பயப்படல, இதையெல்லாம் அவ ஏதோ வேடிக்கைன்னு நினைச்சிட்டு இருக்கான்னு ஆயனர் சொல்லி அன்பு நிறைந்த தன்னோட கண்களால தமக்கு பின்னால அடக்கமா நின்ன சிவகாமியை பார்த்தாரு. அப்ப சக்கரவர்த்தியும் அவளை பரிவா பார்த்து, சிவகாமி, ஏன் தலை குனிஞ்சிட்டு இருக்க? அரங்கேற்றத்தப்ப நடுவுல போயிட்டனேன்னு என் பேர்ல மனஸ்தாபமா அப்படின்னு கேட்டாரு. சிவகாமியோட முகத்துல நாணத்தோடு கூடிய புன்னகை மலர்ந்துச்சு. அவ மௌனமா இருந்தா. ஆயனரப்ப, பல்லவேந்திரா, சிவகாமிக்கு அவ்வளவு தெரியாதா என்ன? ஏதோ ரொம்பவுமே முக்கியமான காரியங்கிறதுனால தானே நீங்க நடுவுல எழுந்து போயிருக்கணும் அப்படின்னாரு. ஆமா ஆயனரே, ரொம்பவும் முக்கியமான காரியம்தான். எல்லாம் அப்புறமா விவரமா சொல்லற. மந்திராலோசனை முடிஞ்சு வெளியில வந்ததும் உங்களை பத்தி விசாரிச்ச, நீங்க புறப்பட்டு விட்டதா தெரிஞ்சுது. ஏன் இவ்வளவு அவசரமா கிளம்புனீங்கன்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ம் ராத்திரி வீடு போய் சேர்ந்தா தானே காலையில என்னோட வேலையை தொடங்கலா. ஒரு நாள்னாலும் ஒரு நாள் வீணா போக வேண்டான்னு தான் இன்னைக்கே புறப்பட்டேன் பிரபு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. ஆமா, உங்களோட தெய்வீக சிற்பக்கலையை விட்டுட்டு உம்மால ஒரு நாள் கூட இருக்க முடியாதுதான். இப்பவும் ராத்திரியே போகிறதா தான் உத்தேசமா அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்டாரு. ஆம் பல்லவேந்திரா, பட்ட பகலை போல நிலா எரியுது, இரவு போயிடுறது தான் சௌகரியம்னு ஆயனர் சொன்னாரு.
ஆஹா, இந்த வெண்ணிலாவை பார்த்தா எனக்கும் கூட உங்க கூட வரணும்னு தான் தோணுது. ஆனா அது முடியாத காரியம். நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு மறுநாள் வர அப்படின்னு சொல்லி சக்கரவர்த்தி திரும்பி பார்த்தாரு. அப்ப சக்கரவர்த்திக்கு பின்னால இன்னொரு வெண்புறவியின் மேலிருந்த நரசிம்மவர்மர் ரொம்ப லாவகமா குதிரை மேலிருந்து கீழே குதிச்சு சக்கரவர்த்திக்கு பக்கத்துல வந்து, அப்பா, யானை மேல வேலெறிஞ்ச வாலிபனை பத்தி விசாரிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆயனரை பார்த்து, ஆமா, அந்த வாலிபன் யாரு, அவன் எங்க போனா, உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்டாரு. அதுதான் தெரியல, வேலை எரிஞ்சதும் அவன் மின்னலை போல மறைஞ்சிட்டான். ஆனா அப்படி மறைஞ்சதுனாலதான் உயிர் தப்பி பிழைச்சா. பாக்கறதுக்கு அவன் வேற தேசத்திலிருந்து வந்த பிள்ளையா தோணுச்சு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. குமார சக்கரவர்த்தி ஆயனர் கூட பேசிட்டு இருக்கிறப்ப அவரோட கண்கள் மட்டும் ஆயனருக்கு பின்னால இருந்த சிவகாமி மீது நின்னுச்சு. நரசிம்மவர்மர் சற்று தூரத்துல குதிரை மீது இருந்தப்ப அவரை ஏறிட்டு தீவிர நோக்கோடு பார்த்த சிவகாமியோ இப்ப அவர் பக்கமே பார்க்காம பூமியை பார்த்துட்டு இருந்தா. அவளுக்கு பக்கத்துல தரையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளோட கையிலிருந்து நழுவுன முறிஞ்ச வேல் கிடந்துச்சு. அதை பார்த்த நரசிம்மவர்மர், சிவகாமி, இது என்ன அப்படின்னு கேட்டுட்டு அவளுக்கு பக்கத்துல போனாரு. சிவகாமி கொஞ்சம் பின்வாங்கி முறிஞ்ச வேலை தரையிலிருந்து எடுத்து அவர் பக்கமா நீட்டுனா. அதை நரசிம்மவர்மர் வாங்கிட்டப்ப அவரோட கை விரல்கள் சிவகாமியோட விரல்களை தீண்டி இருக்கணும். தேள் கொட்டுனது மாதிரி அவங்க அவசர அவசரமா விலகிட்டதிலிருந்து இதை யூகிக்க முடியுது. நரசிம்மவர்மர் தம்முடைய தேகத்துல ஏற்பட்ட படபடப்பை ஒருவாறு சமாளிச்சு அடக்கிட்டு ஆயனரை பார்த்து, உங்களை மத யானையோட கோபத்திலிருந்து காப்பாத்துனது இந்த வேல்தானா ஆயனரே அப்படின்னு கேட்டாரு. ஆமாம் பல்லவகுமாரா அப்படின்னு ஆயனர் இன்னும் ஏதோ சொல்றதுக்குள்ள மாமல்லர் தந்தையை பார்த்து, தந்தையே, இந்த வேலை கூடியவனை கட்டாயமா கண்டுபிடிக்கணும். அவன் மட்டும் நல்ல சமயத்துல இந்த மாதிரி ஒரு வீர செயலை புரிந்திருக்கலேனா இந்நேரம் பல்லவ சாம்ராஜ்யத்தோட மகா சிற்பியா அல்லவா நாம இழந்திருப்போம் அப்படின்னாரு. சக்கரவர்த்தி அதுக்கு, மகா சிற்பியை மட்டும்தானா, பல்லவ சாம்ராஜ்யத்தோட தலை சிறந்த கலைவாணியையும் இழந்திருப்போம். அந்த வீரனை கண்டுபிடிக்க வேண்டியது அவசியம்தான். இவங்க இப்ப புறப்பட்டு போகட்டும், ஏற்கனவே நேரம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியை பார்த்து, குழந்தையே, உன்னோட ஆட்டம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருந்துச்சு, முழுசா பார்க்கத்தான் முடியாம போயிடுச்சுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் ஆயனர்கிட்ட, ஆயனரே, உங்க கூட பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு, சீக்கிரத்துல மாமல்லபுரம் வர இப்ப ஜாக்கிரதையா போய் சேருங்கன்னு சொன்னாரு. அங்க தாம் நிக்கிற வரைக்கும் ஆயனரும் அவருடைய மகளும் பல்லக்கில் ஏற மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட சக்கரவர்த்தி சீக்கிரமா போய் குதிரை மேல ஏறினாரு. நரசிம்மவர்மரும் தம்முடைய குதிரை மீது ஏறிட்டாரு. குதிரைகள் புறப்படுறதுக்கு முன்னாடி மகேந்திர பல்லவர் தமக்கு பின்னால நின்ன வீரர்கள்ல ஒருவனை சைகையினால கூப்பிட்டு, வீரனே, அயலூர்ல புதுசா வந்த இளைஞன் யாரா இருந்தாலும் இன்னைக்கு ராத்திரி அவனை பிடிச்சு வச்சிருந்து நாளைக்கு அரண்மனைக்கு அழைச்சிட்டு வரணும்.
நகர்காப்பு தலைவனுக்கு இந்த கட்டளையை உடனே தெரியப்படுத்து அப்படின்னு ஆக்ஞாபித்தாரு. சக்கரவர்த்தியோ குமாரரோ அங்கிருந்து போனதும் ஆயனரும் சிவகாமியும் தங்களுடைய சிவிகையில அமர்ந்தாங்க. காவலர் புடை சூழ சிவிகை காஞ்சி கோட்டையோட கீழ்வாசலை நோக்கி போச்சு. இத்தோடு மூன்றாவது அத்தியாயம் நிறைவடைஞ்சிருச்சு. கதையில அடுத்து நிகழ்ந்தது என்ன? காவலர்கள் பரஞ்சோதியை பிடிச்சாங்களா? இதையெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். நான்காவது அத்தியாயத்தோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.